உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடைசி 30 நாட்கள், இதே ஆர்னிகா நாசர் டைட்டில் மாதிரி இருக்கு. கடைசி 30 நாட்கள் என்னன்னா 2025க்கு சொன்னேங்க, 2025 இறுதி 30, 2026 வரப்போகிறது. நம் மகிழ்ச்சியுடன் அதை வரவேற்க போகிறோம். இந்த 30 நாட்கள்ல நம்ம எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்றோம், ஃபோக்கஸ் எதெல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்றோம், எது எதெல்லாம் இன்னும் தீவிரமாக செயல்படணும், எது எதெல்லாம் அவேராக இருக்கணும், எது எதெல்லாம் நமக்கு வேணவே வேணாம் போன்ற நிறைய விஷயங்கள். எந்தெந்த ராசிக்காரர்கள் குருவனுடைய அதிச்சாரமாகட்டும், சனியினுடைய வக்ர நிவர்த்தி ஆகட்டும், பல நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க. இதனால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பிராப்தி ஏற்பட போகிறது, யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you all. மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களை என்னோட ஒவ்வொரு அசைவும் தெரியும். எவ்வளவு அடிச்சாலும் வலிச்சதில்லை, நின்ன இடத்துல இருந்து ஓடினதில்லை. மகர ராசிக்காரர்கள் நேர்மையின் மறுவடிவங்கள் என்று சொல்லலாம். ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அடடா மழடா அடமழடா, ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்தாருன்னா வேற என்ன வேணும்? அடைமழை பெறுகிறது, அடைமழை பெய்ய போகிறது. ஃபாரின் போறீங்க நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில நம்ம ஒருத்தருக்கு தரக்கூடிய மிகப்பெரிய தண்டனை எது சொல்லுங்க? அவன் முன்னாடி வாழ்ந்து காட்டுறது தான். ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும்போது நேரா ஸ்ட்ரைட்டா ஆஸ்திரேலியா. அவனுக்கு வீடியோ கால் தான் பண்ணும். சே this is Australia, சரி பார்த்தீங்கன்னா ஒரே பனியெல்லாம் ஒரே கொட்டுது, அந்த மாதிரிலாம் சொல்லணும். வெறுப்பாய் அதை பார்த்து போட்டோம். அந்த மாதிரி தான் ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது வெளிநாட்டு யோகம். என்ன நம்ம சுந்தரேசனுக்கா ஃபாரின் சான்ஸ் கிடைச்சிருக்கு? ஆமா, நான் கேட்டது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையாடா, வெளிநாட்டுக்காரனுக்கு கேட்டுச்சுடா. அந்த மாதிரி ஏழாம் இடத்துல இருக்க குரு பகவான். அப்போ ஏழுல இருக்கிற குரு பகவான் ஐந்தாம் பார்வையா 11 பார்க்கிறார். 11ங்கிறது என்ன? லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை பார்க்கும். என்ன பிசினஸ் பண்றீங்களோ அது பல்கி பெருகுகிறது நண்பர்களே. 10 ரூபா பொருள் 15 ரூபாய்க்கு ஓடுது, அதெல்லாம் நடக்குது. ராசியை பார்க்கிறார் குரு பகவான். முக்கியமா மகரத்தை பார்க்கிறார். உங்க உடம்பை தான் பார்க்கிறார். உடம்ப குரு பகவான் பார்க்கும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய ரோகங்கள் சரியாகிறது, உடல்நிலை சரியாகிறது. உடலை ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்திலே மறைந்திருக்கிறார். அவரை இப்ப குரு உடம்ப பார்க்கும்போது என்ன, ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு என்ன வருது? நான் ஏன் சும்மா இருக்கேன், நம்ம டைமை வேஸ்ட் பண்ணாம நம்ம ஏதாவது பண்ணலாமே, ஏதாவது பண்ணலாமே, ஏதாவது பண்ணலாமேங்கிற நினப்புல தான் தொடங்குது நம்ம என்ன பண்ணலாங்கிறது. என்ன பண்ணலாங்கிற நினப்புல தான் தொடங்குது பிஸ்னஸ். எப்படி பண்ணலாங்கிற நினப்புல தான் தொடங்குது உங்களுக்கான தொழில் பாதை.
பிஸ்னஸ் என்பது நண்பர்களே ஒரு அனகோண்டாவின் குட்டியை போல. நம்ம வாங்கி வீட்டில் விடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது டெய்லி சாப்பிட்டு சாப்பிட்டு அது உடம்பு பெருசாகும். ஒரு கட்டத்தில் சரீரம் ரொம்ப பெருசாகி நம்மளையே சுற்றிடும். அதான் இங்கே இருக்கிற நிறைய பிஸ்னஸ் மேனுக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் உங்களுக்கு அந்த அனகோண்டா வரப்போகுது வீட்டுக்குள்ளே. இப்போ நீங்கள் பிஸ்னஸ் மேனாக மாற போறீங்க. மூன்றாம் இடத்தை சனி பகவான் 3 4 5 பார்க்கிறார். குழந்தை கிடைக்க போகுது. பின்ன ஏழாம் இடத்துல குரு உச்சன்னா குழந்தை வந்து தானே ஆகணும். நிறைய பேருக்கு சொல்ல முடியாத பிரச்சனைகள், தம்பதிகளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். 11ஆம் இடத்திலே யார் இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். எட்டுக்குடைய சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சூப்பரான ஒரு விஷயம்னா இதுதான். ஆனா பிரச்சனை என்னன்னா, இவங்க ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது. ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது. இவன் யாரு? எட்டுக்குடைய சூரியன், எட்டுக்குடையவன் குட்டிச்சோராக்குவான்னு பேரு. இவன் போய் லாபத்துல உட்காந்துருக்கான். நான் தாண்டா முதல் அண்ணன், குடல் புடுங்கி புடுங்கி. அடுத்தது யாரு? 11 கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று நான் ரெண்டாவது அண்ணன்டா சொல்றாங்க. நான் தாண்டா மூணாவது அண்ணன். ஐயா பேரெல்லாம் டெரராதாயா இருக்கு, எனக்கு ஏதாவது நல்லது நடக்குமா? இந்த டிசம்பர் 30க்குள்ள இவனுங்க டீமே அப்படியே கிளம்பி 12ஆம் இடத்துக்கு போயிடுறாங்க. எங்க? உங்களுடைய தனுசுக்கு போயிடுறாங்க டிசம்பர் 15 தேதிக்கு அப்புறம். அப்ப என்ன ஆகும்? எட்டுக்குடையன் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறான். ஆறுக்குடைய புத பகவான் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். மகர ராசிக்காரர்களுக்கு மாபெரும் யோகங்கள் உண்டாகிறது. எது இதெல்லாம் ஒரு டெரர் பாய்ஸா இருந்தாங்களோ அவங்கெல்லாம் நல்லது பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப டிசம்பர் 15க்கு அப்புறம் சூப்பரா இருக்கும். ஆமா, நிச்சயம் சூப்பரா இருக்கும். இதுல மிக முக்கியமான விஷயமே என்னன்னா, ரெண்டாம் இடத்து ராகு. சில பேருக்கு உணவே விஷமா மாறிடுது. சில பேருக்கு உணவே விஷம். அப்போ மகர ராசிக்காரர்கள் ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றவங்க, I am only eating pizza and burger அப்படி அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா நீங்களே போய் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துக்கோங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது உணவை விஷமாக்குவார், பெரும்பணம் வர செய்வார். அதான் ஒரு அதிசயம். 50,000 சம்பாதிச்சுட்டு இருந்தேன்னா 5 லட்சம் சம்பாதிக்க வச்சுட்டாங்க. காரணம் ரெண்டாம் இடத்து ராகு. ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்துல ராகு இருந்தா பிச்சுக்கிட்டு போகும், பண வரவு அப்படி இருக்கும். இதுல முக்கியமான விஷயமே என்னன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்து குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். நண்பர்களே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பகவான் எதை பார்க்கிறார்? 9 பார்க்கிறார், 12 பார்க்கிறார். 12 பார்க்கும்போது என்ன ஆகுது? இல்வாழ்க்கை, மகிழ்ச்சி, இன்பம், சந்தோஷம், ஊர்ல இருக்கிற எல்லாம் சனி பார்த்தாச்சு. சனி பார்த்தா போய் நல்லதா? ஹலோ சார், சனி பார்த்தா நல்லதான்னு நீங்க கேட்கக்கூடாது. ஏன் தெரியுமா? Because Shani is your father. அவர் உங்களுக்கு பணம் கண்டிப்பா நல்லதுதான் செய்வார். 12ஆம் இடத்தை அவர் பார்க்கும் பொழுது பலவிதமான சந்தோஷங்களை தருகிறார். மகர ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி. நண்பர்களே, இந்த 2025 கடைசி 30 நாட்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயமே என்னன்னா, சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நவம்பர் 28ஆம் தேதிக்கு அப்புறம்.
Mister Shani is given all the problems to everyone. ஆனால் இப்போ அவர் now clear ஆயிட்டார், அவர் சரியாயிட்டார். வக்கரம் பெற்றவர் ரிகாபிலேஷன்லாம் போயிட்டு வந்து இப்போ சரியாயிட்டார். இப்போ வக்கரெல்லாம் உக்கரெல்லாம் சரியாக போச்சு. அப்போ ராசியிலே இப்போ மீனத்தில் இருந்த சனி பகவான் மீண்டும் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். இந்த பக்கம் என்னன்னா குரு பகவான் அதிச்சாரமாக பெயர்கிறார், கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். உலகத்துக்கே குரு பகவானுடைய உச்சமும் சனியினுடைய வக்கர நிவர்த்தியுமாக சேர்ந்து என்னென்னமோ பண்ண போது முக்கியமான 4 கிரகங்கள் தனுசுல வந்து அமர்கிறது. காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்திலே 4 கிரகங்கள். இந்த 4 கிரகங்களும் நல்லா இருந்த ஊரும் 4 பேரும் அந்த மாதிரிதான். இந்த 4 பேரும் தனுசு ராசியில உட்கார்ந்துருக்கும் போது குரு பகவான் பார்வை வேற படும்போது பொன்னான விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இந்த 4 கிரகங்களுடைய பெயர் சஞ்சாரம் நிறைய நல்ல விஷயங்களை இந்த உலகத்தில் உண்டாக்குகிறது. எப்பொழுதுமே ஒரு விஷயம் என்னோட ஃபேவரட் டைலாக் சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி நார்மல் ஆயிட்டார். இத்தனை நாளா சனி கொஞ்சம் வேலை மேல இருந்தார், இப்போ நார்மல் ஆயிட்டார். இப்போ நார்மலாகி இப்போ திரும்ப உலகை ரட்சிக்க ஆரம்பித்து விட்டார். நிறைய நன்மைகளை தரப்போகிறார். குரு பகவானுடைய பார்வை சனி மேல படுது. இதுல சூப்பரான விஷயம் என்ன சொல்லட்டுமா? குரு செவ்வாயை பார்ப்பது குரு மங்கள யோகம். குரு சந்திரனுடைய வீட்டுல உச்சம் பெறுவது குரு சந்திர யோகம். உச்சம் பெற்ற குரு பகவான் 9ஆம் பார்வையா சனியை பார்க்கறது வக்கர சனி, அதாவது அஷ்டம சனி, வக்கர சனி, கண்டக சனி. நிறைய பேருக்கு சனி ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அதை குரு பார்த்து காம்பன்சேட் பண்றது எப்படின்னா, ஒரு குழந்தை அப்படி ஓடிட்டு இருக்கு, ஒரு அம்மா அப்படி பார்க்குறாங்க, அப்படி பார்த்து அப்படி பார்க்குறாங்க, பார்த்து என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லை, அந்த குழந்தை உள்ளே வந்துடுது. அந்த மாதிரி தான் சனி பகவானை வந்து குரு பார்க்குறாரு, என்னப்பா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்கய்யா நீங்கள் பாருங்க அப்படிங்கிற மாதிரி குரு வந்து என்ன பண்றார், சனியை பார்த்து கூல் டவுன் பண்றார். அப்போது இந்த சனி வந்து என்ன ஆகுதுன்னா நார்மல் சனியாக மாறிடுறார். ஸோ இதெல்லாம் தான் இந்த 30 நாட்களில் நடக்கின்ற ஒரு பெரிய பிரதானமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. இதுல இந்த செவ்வாவோட சேர்ந்த சூரியனும் புதனும், காலபுருஷனுக்கு 3 6 கூடிய புதனும் எல்லாருமா சேர்ந்து ஒரு 15 தேதி வரைக்கும், டிசம்பர் 15 வரைக்கும் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காங்க. இது அதுக்கு அடுத்த ஒரு நல்ல விஷயம். ஆனா 6 கூடிய புதன் 8ல மறைஞ்சா விபரீத ராஜயோகம். நிறைய பேருக்கு கடன் அடைப்பது, நிறைய பேருக்கு வந்து 2 உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது. இந்த 30 நாட்களில் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. வாழ்க்கையினுடைய அடுத்த படி, நிறைய பேர் கோல் வச்சிருக்கீங்க லைஃப்ல, இதை தான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அந்த டார்கெட்டை நோக்கி நீங்க சிறப்பாக செயல்பட போறீங்க. ஆக சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள்.
உழைப்பால் உயர்றவங்க சொகவாசிங்க இந்த மகர ராசிக்காரங்க. அதாவது கடுமையாக உழைப்பாங்க, இவ்வளோ வேலை செய்கிறானேன்ட்டு நல்லா உழைப்பாங்க. இன்னொன்று, உழைப்பில் உயர்வாங்க, சுகவாசிங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா என் ஃப்ரெண்டுலாம் ஒருத்தன் இருக்கான், அவங்க கூடலாம் லஞ்சுக்கு போயிட்டா 1.5 மணி நேரம் ஆகிடும். அந்த மாதிரி சாப்பிட்டு சுகமாக இருக்கவங்க. இல்லையே நான் ரொம்ப கஷ்டப்படுறேனே அப்படின்னா டைப் அடிங்க, கமெண்ட்டை டைப் அடிப்பீங்க. அதாவது மகர ராசிக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குங்க. எப்பவுமே 35 வயசுக்கு மேலே தான் நல்லபடியாக ஏறுவாங்க. நல்ல 35 வயசுக்கு மேலே வந்து ரொம்ப ஹைட்டாக நல்ல வாழ்க்கையில் ரொம்ப நல்லா வளருவாங்க. இதுக்கு மீறி உங்களுக்கு தடங்கள் இருந்தால் ஃபோன் நம்பர் இருக்குது, தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், தெளிவாக சொல்கிறேன். ஆனால் இது வந்து இந்த வருஷம் 2026 வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே நல்லபடியாக இருக்குது. முக்கியமாக தனஸ்தானம், கையில் நல்லா பணம் வரும், பெரும் பணம் வரவும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஒன்று, குடும்பத்துலேயும் சந்தோஷம் வரும். ராகு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. அதுக்கான வழிபாடுகள் சொல்கிறேன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஆனால் நல்லபடியாக இருக்குது, கொஞ்சம் ஜாகிரதையாக மட்டும் இருக்கணும். முயற்சி ஸ்தானம் சனி பகவான் பார்க்கறதுனால நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் எழுத போகிறீங்க, காம்படிஷன்ஸ். இது மகர ராசியிலேருந்து நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுவீங்க. அதாவது திருவோண நட்சத்திரம்லாம் நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபில் இருப்பீங்க. நீங்களாம் இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை எல்லாம் பண்ண போகிறீங்க, வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ண போகிறீங்க, கடல் கடந்து நிறைய பேர் போவாங்க மகர ராசிக்காரங்க. இதெல்லாம் போகிறீங்க, இல்லை வெளிநாடு போகிறதுக்கு ஏதோ ஒரு லைசன்ஸ் வாங்குறதுக்கு நான் எக்ஸாம் எழுத போகிறேன்னா அதெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா டாக்குமெண்டேஷன்ஸில் இஷ்யூஸ் வரும். ஸோ நீங்கள் ஒரு டாக்குமெண்டேஷன் அப்ளை பண்ணுறீங்கன்னா 1க்கு 2 தடவை அதை படித்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்குங்க. ஏன்னா சொன்னால பணம் வரும், பெரும் பணம் வரவும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். வீடு, வண்டி, வாகனம் வாங்குறது ரொம்ப நல்லது. ஆனால் எப்போவுமே நேரம் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, ஜோதிடரை பார்த்து எனக்கு எந்த கலரில் வாங்கினா நல்லது, என்ன நம்பரில் வாங்கினா நல்லது, வீடு எந்த திசையில் வாங்கினா நல்லது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வாங்கினீங்கன்னா சூப்பராக. ஏன்னா மகர ராசிக்கெல்லாம் தண்ணி ஓரம், இந்த வாட்டர் பாடி ஒட்டி வீடுலாம் வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் அது உங்கள் ஜாதகம் பொறுத்து அது நிறைய விஷயம் மாறும், அதை நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? உங்களுடைய 5ஆம் வீடும் நல்லா இருக்குங்க. குடும்பத்தை சந்தோஷம் வரும். குடும்பத்தோடு நீங்கள் கோவில் குளங்கள் போயிட்டு வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் தொல்லை குறையும் நிறைய. இப்போ நம்மள ஒரு 6 மாதம் முன்னாடி வரைக்கும்லாம் வாழ்க்கையை உருட்டி பெரட்டி எடுத்துருச்சு. அதுவும் நிறைய பேர் இன்னும் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லுவாங்க. பட் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்குறதுக்கு இப்போ வந்து எவ்வளோ பெட்டர். ஏன்னா சனி பயிற்சிலாம் முடிஞ்சு வெளியே வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து அந்த எதிரிகள் தொல்லையெல்லாம் கம்ப்ளீட்டாகவே வேனிஷ் ஆகுங்க. 80-90% வேனிஷ் ஆகிடும். சரிங்களா? கோர்ட்டு கேசஸ் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் கம்மியாக இருக்கும். உடல்நிலை நிறைய நல்லபடியாக மாறுதலாக இருக்கும். ஏன்னா இந்த 7.5 வருஷம் அடி அடி அடித்து தள்ளியிருப்பாங்க நம்மள ஒரு வழியாக. இப்போ உடல்நிலை ஸ்ட்ரென்த்து ரீகெயின் பண்ணிட்டு வருவீங்க.
ஜாபில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா கேது பகவான் இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பங்கள், நமக்கே நிறைய குழப்பங்கள் வரும். நான் இந்த வேலை செய்யணுமா, நான் வேலை முதல்ல செய்யணுமா, ரிசைன் பண்ணிட்டாங்கன்னா போகலாமா, இல்லை வேறு வேலைக்கு ஜம்ப் பண்ணலாமா, தேவையில்லாத அன்வான்ட் பாலிடிக்ஸ்லாம் உள்ளே வரும். சரிங்களா? ஸோ நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்னென்னா பொறுமை. நம்ம வந்து இந்த முதல்ல மாதிரி அப்படியே தூரத்தில் நின்று கவனிச்சுட்டு தேவையான நேரத்தில் டக்குன்னு நம்ம பிடிப்போம். அந்த பொறுமையை கொஞ்சம் தள்ளி நின்று என்ன நடக்குதுன்னு பொறுமையாக பார்த்தீங்கன்னாவே யார் என்ன பிரச்சனை பண்ணுறான்னு தெரியும். நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அடுத்து ப்ராஃபிட், நீங்கள் எதனா பிஸ்னஸில் இருந்தீங்கன்னா அதில் ப்ராஃபிட் வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை எடுத்து சுப செலவுகளில் போடுங்க. ஏன்னா உங்களுடைய 12ஆம் வீடு தனுஷை வந்து சனி பகவான் பார்த்துட்ருக்காரு, குரு பகவானும் பார்த்துட்ருக்காரு. அப்போனா என்ன, உங்களுக்கு வந்து செலவும் வரும், சுப செலவாக மாறும். ஸோ கையில் காசு வருது, அந்த காசை கரெக்டாக நீங்கள் ஏதோ நிலம், வீடு, வண்டி, ஸ்டாக் மார்க்கெட் இந்த மாதிரி கரெக்டானதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மெயினாக சிவபெருமான். அதுவும் பாம்பை வந்து கொடையாக வச்சுருக்க சிவபெருமான். நல்லா சிவபெருமான் அலங்காரம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பாம்பு கொடை மாதிரி வைப்பாங்க. அது அப்படி இல்லைன்னா வராகமூர்த்தி பெருமாள் ஸ்ரீரங்கம் பாம்பு படுக்க மேலே படுத்துட்டு இருப்பார். அது பாம்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு இல்லை அணைச்ச மாதிரி இருக்கிற தெய்வங்கள் சிவன்லேயோ இல்லை விஷ்ணுலேயோ நீங்கள் வழிபடுறது வந்து ரொம்ப நல்லது தரும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுக்கலாம். முக்கியமாக தயிர் சாதம்லாம் அன்னதானமாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் இன்னும் நிறைய வாழ்க்கை நல்லபடியாக வளருவீங்க. அதுவும் திருவோணத்துக்கெலாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளலாம் சின்ன சின்ன விரிசல்கள்லாம் வருங்க. இதெல்லாம் இந்த வருஷம் வந்து ரொம்ப குறையும். இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இஷ்யூஸ் இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா தயிர் சாதம் நீங்கள் கொடுத்துட்டு வர கொடுத்துட்டு வர கம்மியாகும். லவ்வர்ஸ்க்கு டைம் நல்லா இருக்குங்க. உங்கள் லவ்வை அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுறதுக்கு காலகட்டம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்கனாலும் உங்களுக்கு வந்து கல்யாணம் கை கூட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எப்பவுமே சொல்கிறது புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாளில் போய் பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க. அவங்கள கல்யாணம் பண்ணுறது வந்து இந்த 3 நாளில் பண்ணுங்கள். வீக் டே தான் புரியுது, இருந்தாலும் இதான் லைஃப்பில் ஒரு டைம் நடக்கிற விஷயம். இதை கரெக்டாக பண்ணிட்டோன்னா லைஃப் டைம் செட்டில்மெண்ட். ஸோ இந்த 3 நாளில் சூஸ் பண்ணிட்டு நல்லபடியாக போயிட்டு வாங்க. இது 3 நாள் தவறுச்சுன்னா வளர்பிறை திங்களாக இருந்தால் பெட்டருங்க. சரிங்களா? ஸோ ஓவராலாக நல்லாயிருக்கு, பணம் நல்லா இருக்குது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் ஜாகிரதையாக பண்ணிக்கணும். தெய்வ வழிபாடும் உங்களுக்கு சொல்லியாச்சு, சிவபெருமான் பாம்பு கொடையோட. சரிங்களா? ஸோ எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த 2026 வந்து நீங்கள் இந்த கடந்த 7.5-8 வருஷமாக என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு தர்றது தான் இந்த 2026. சரிங்களா? அதுவும் இந்த 2026ன்றது ஆன்மீக வருஷம். இந்த தமிழ் மாதத்துலேயே ஏப்ரலுக்கு அப்புறம் வருதுலாம் ஃபுல்லாக ஆன்மீக வருஷம். ஸோ இந்த ஆன்மீக வருஷத்தில் வந்து நீங்கள் எவ்வளவு தூரம் ஆன்மீகமாக உங்களை வந்து யோகா இதுலலாம் நீங்கள் உங்களை நீங்கள் உள்ளே செலுத்திக்கிறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு நல்லது. ஏன்னா மகரத்துக்கு வந்து டக்குன்னு உடம்பு போட்டுரும். ஹெல்த் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த உடம்பு டக்குன்னு போட்டுரும். ஸோ நீங்கள் ரெகுலராக ப்ரீத்திங் எக்ஸசைஸ் யோகாலாம் பண்ண பண்ண உடல்நிலை நல்லாயிருக்கும். உடல்நிலை நல்லா இருந்தால் மனநிலை நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா இருந்தால் குடும்பம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த 2026 உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எல்லாமே சூப்பராக அமையும். மேலும் நம்ம வந்து இப்போ உங்கள் ராசிக்கு வந்து என்னென்ன நல்லது, என்னென்ன ஜாக்பாட், என்னென்ன நல்லது, எது எதில் உஷாராக இருக்கணும், இது என்னென்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், என்னென்ன பரிகாரங்கள், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ ஜென்ரலாக ஒரு ஓவராலாக இந்த 2026 பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஜூன் 2க்கு முன்னாடி, ஜூன் 2க்கு அப்புறம். ஏன்னா ஜூன் 2 வந்து குரு பயிற்சி நடக்குது, சரிங்களா? இப்போ வக்ரமாக நம்ம மிதுனத்தில் இருக்கிறவர் வந்து முழுசாக மிதுனத்தில் இருப்பார். மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வருவார். ஜூன் 2 வந்து கடகத்துக்கு வருவார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து உங்களுக்கு நம்ம ராசி பலன் சொன்னது. ஒன்று குரு மாறுறார், இன்னொன்று வந்து ஜூலை 27 அந்த மாதிரி டைமில் வந்து சனி பகவான் வக்ரம் அடைவார். அதாவது மீனத்திலேயே வக்ரம் அடைவார், சரிங்களா? அப்போ ஒன்றும் கொஞ்சம் பலன்கள்லாம் மாறும். ஸோ அதையும் சேர்த்து தான் உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கிறது. அடுத்து மேஜராக பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நவம்பர் 25 2026 ஆல்மோஸ்ட் அந்த வருஷம் முடிகிற நேரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் மாறுறாரு. அவர் எங்கன்னா நம்ம கும்பத்தில் இருக்க ராகு வந்து கீழே இதுக்கு மாறுவார், மகரத்துக்கு மாறுவார், சரிங்களா? இப்போ கேது வந்து சிம்மத்துலேருந்து கடகத்துக்கு போவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி திருப்பியும் பலன்கள் மாறும். ஸோ நம்ம ஓவராலாக இந்த பயிற்சிகள்லாம் வச்சு தான் நம்ம வந்து இப்போ பலன்கள்லாம் சொல்லியிருக்கோம். இன்னும் மாத பலன்கள் வர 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 இன்னும் டீட்டெயில்டாக சொல்லுவோம். ஸோ ஒரு ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த 2026 பிறக்கிறதே ரிஷபராசியர் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் பிறக்குது. ஸோ ரொம்ப அதுவும் அது வந்து பிரதோஷ நாள். ஸோ ரோஹிணி பெருமாளுக்கு, பிரதோஷம் சிவனுக்கு. ஸோ எல்லா கடவுள்களுடைய ஆசீர்வாதத்தோட தான் நந்தி தேவர் கூட சேர்ந்து இந்த ரிஷபராசியில் நம்ம பிறக்கிறோம். ஸோ சுக்கிரன் ராசி எல்லாருக்குமே இந்த 2026ன்றது ரொம்ப நல்லா அமையும். ஜஸ்ட்டு நமக்கு வந்து என்ன பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது வரும், ரெண்டுத்தையுமே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ரெண்டுமே நம்மளுக்கு தெரியும், என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். இதுக்கு என்ன செய்யணுன்றதை நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில் நிறைய வெற்றி பெறலாம். இது மேலும் உங்களுக்கு ஒன்றும் நிறைய தகவல் தெரியணும், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரியணும்னாலும் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் கன்சல்டிங் தரேன். சார் எனக்கு இந்த பயிற்சிகள் பத்தலை, எனக்கு ஒன்றும் செல்வம் சேர்கிறதுக்கோ கல்யாணம் நடக்கிறதுக்கோ ப்ரமோஷனுக்கோ இன்னும் எனக்கு பயிற்சிகள் வேணும்னாலும் நம்ம நிறைய பயிற்சிகள் நடக்கிறோம். தன ஆகர்ஷண பயிற்சிகள், நவதானிய பயிற்சிகள்னு நிறைய நடத்திட்டு இருக்கோம். இப்போ இந்த சேனலுக்கு நான் thank you சொல்லணும். ஸ்பிரிச்சுவல் Talks தமிழுக்கு. ஏன்னா இது மூலியமாக நம்ம இப்போ சீக்கிரம் கூடிய விரைவில் மலேசியா மற்றும் இன்னும் பல நாடுகளில் பயிற்சிகள் நடக்கிறோம். ஸோ உலகம்லேருந்து நிறைய கண்ட்ரிலேருந்து இது பார்க்குறீங்க. ஸோ நிறைய கண்ட்ரியில் நம்ம ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்க போது நம்ம சேனல்லே அதை பற்றி சொல்லுவோம். ஸோ எல்லாருக்குமே இந்த 2026 ஒரு சூப்பர் நியூ இயராக அமைய டிவைன் தினேஷின் வாழ்த்துக்கள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம், இந்த 2025 இறுதி 30 நாட்கள், இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல 3 கிரகங்கள் சேர்க்கை பெறுகின்றன. இந்த மகர ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி 3ஆம் இடத்துல அந்த மீன ராசியில இயல்பு நிலையில இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வேலை சம்பந்தப்பட்ட உயர்வுகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால இந்த மகர ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதத்துல அந்த வேலையில ஒரு அங்கீகாரம் பெறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அந்த அங்கீகாரம்லாம் சும்மா சாதாரணமாக இருக்காது. ஒரு மிக உயர்ந்த ஒரு பதவியை அடைவதற்குண்டான ஒரு தருணம் இந்த டிசம்பர் மாதம் தான். இந்த மகர ராசி என்பர்கள் பெரும்பாலான பேர் பாத்தீங்கன்னா இந்த வேலையை விட்டு விலகணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருப்பாங்க. இந்த பிளான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மே மாசம் ஜூன் மாசத்துல இருந்து ஒரு பிளான் போட்டுட்டே வந்துட்டு இருப்பாங்க. இந்த டிசம்பர் மாதம் நம்ம பேப்பர் ரிசைனேஷன் கொடுத்து அடுத்த ஒரு 3 மாதங்களுக்கு நம்ம அங்க நோட்டீஸ் பீரியட் மாதிரி இருந்து அதுக்கடுத்து விலகணும் அப்படின்னு ஒரு பிளான் போட்ட நபர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் அப்படியே உங்களுக்கு வேறு அமைப்பாக செயல்படுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். உங்களை நீங்க ரிசைனேஷன் பண்ண விடாம உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் அந்த அலுவலகத்துல கிடைக்க போகுது. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல நிறைய ஒரு வருமான உயர்வுகள், உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற அங்க ஒரு உயர்வுகள் அப்படின்றது அந்த அலுவலகத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்க போது. இந்த டிசம்பர் மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு தங்களுடைய குடும்ப உறவுகள்னால அதிகப்படியான பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல இருந்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் இருக்கிறதுனால அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் உங்களுடைய அந்த 4ஆம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் 12ஆம் இடத்துல இருந்து அந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியை பார்க்கும்போது அந்த குடும்ப உறவுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை காணக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மகர ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் தங்களுடைய குடும்ப உறவுகள்ல ஒரு பிரச்சனைகள் இருந்து தீர்ந்து வந்தாலும் சில நபர்களுக்கு விவாகரத்து வழக்குகளினுடைய நெருக்கடிகள் அதிகமாக மாறுவதற்குண்டான ஒரு தருணம் இந்த காலகட்டம். அந்த விவாகரத்துகள் முடிவதற்கும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையிலிருந்து நீங்க வெளி வருவதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா முதல் திருமணத்துல அதிகப்படியான ஒரு ஏமாற்றத்தை சந்தித்த இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த 2025 இந்த இறுதி மாதம் உங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையிலிருந்து வெளியில வருவதற்குண்டான ஒரு தருணம். இதனால ஒரு மனம் வெறுமை அடையக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா 2025ல ரொம்ப சந்தோஷமாக நமக்கு ஒரு திருமணம் நடக்க போது, நான் அந்த திருமண வாழ்க்கையில நம்ம அதிகப்படியான ஒரு அக்கறை செலுத்தணும், அதுக்கப்புறம் நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை இப்படின்னு ஒவ்வொரு விதமான ஒரு கனவும் உங்களுக்கு ஒரு கனவாகவே மாறி போன ஒரு விஷயம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுமையை இந்த இடத்துல உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனாலும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகள் அப்படின்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு வராது. அடுத்த கட்ட ஒரு 2-3 மாதத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு உங்களுடைய அந்த குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சிகளும், அடுத்து இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகளும் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த மகர ராசி என்பர்கள் தன்னுடைய வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய வேலை வாய்ப்புகள்ல சில சிக்கல்கள் இருக்கும். கடந்த காலத்துல வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அங்க வேலை ரீதியான சில நெருக்கடிகளும், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு டெம்பரவரியா இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பர்மனண்டான சில வேலை வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போது. இந்த மாதத்துல ஸ்பான்சர்ஷிப் சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகளும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். அந்த இடத்துல வெளிநாட்டுல உங்களுக்கு உண்டான அங்க அந்த கல்வி முறை அப்படின்றது அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த கல்விக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் வரைக்கும் பெரிய படிப்பு படிச்சு அங்க ஒரு ரெஸ்டாரண்ட்லயோ இல்ல ஒரு வேற ஏதாவது சூப்பர் மார்க்கெட்லயோ வேலை பார்த்துட்டு இருந்த நபர்கள் இப்போ உங்களுக்கு கல்வி தகுதிக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மகர ராசி என்பர்கள் கடந்த காலத்துல எல்லாம் ரொம்ப மன வலிமை இழந்த நபர்களாக இருக்கிறீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு அந்த தெய்வ பிரார்த்தனை அப்படின்றது கடுமையான ஒரு தவங்கள் மூலமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகலாம் இருந்திருக்கும். கடுமையான தவங்கள் அப்படின்ற போது பாத்தீங்கன்னா சில மகர ராசி என்பர்கள் விரதம் இருக்கிறது, 48 நாட்களுக்கு விரதம் இருக்கிறது. அப்படி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அதாவது ஒரு விரத முறைகள்லயே பாத்தீங்கன்னா கடினமான ஒரு அனுஷ்டானங்களை கடைபிடிக்கிறது. இந்த மாதிரியான சில இதெல்லாம் அந்த காலத்துல தவம்னு சொல்லியிருப்போம், இந்த காலத்துல ஒரு விரத முறைகள் அப்படின்றத சொல்றோம். அதனால இந்த கடினமான ஒரு விரத முறைகளுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு சின்னதாக மருத்துவ ஆலோசனை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. குழந்தை பாக்கியத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு தடைகள் இருக்கு. அதே சமயத்துல அங்க தாம்பத்தியம் அப்படின்ற ஒரு உறவு முறை அங்க பாதிக்கப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறதுனால அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு தடைப்பட்டு இருக்கு. அது எல்லாமே இப்போ ஒரு மருத்துவ ஆலோசனை மூலமாகவோ ஒரு கவுன்சிலிங் மூலமாகவோ உங்களுக்கு சீரடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. இந்த டிசம்பர் மாதம் இந்த மகர ராசி என்பவர்கள் தன்னுடைய தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நிறைய வளர்ச்சிகள் அப்படின்றது வெளியூர்ல கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸ், லாயர்ஸ், அப்படி டாக்டர்ஸ், இந்த மாதிரியான அந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடுகள்ல நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி இப்ப வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆடிட்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சொந்தமாக கன்சல்டன்சி சர்வீசஸோ இல்ல பினான்சியல் சர்வீசஸோ ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த ஆடிட்டர்ஸ்க்கு உண்டான ஒரு முழு அங்கீகாரமும் அந்த அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்கிறதுக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு முழு வாய்ப்புகள். ஏன்னா கடந்த காலத்துல நீங்க ஒரு 10 வருடங்களாக அந்த ஆடிட்டர் அப்படின்ற ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இவர்களுக்கே இவர்களினுடைய ஜாப்ல பெரிய அளவுக்கு ஒரு விரக்தி அப்படின்றது இருந்திருக்கும். ஏழரை சனி அதிக அளவுல இவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருந்திருக்கு. அதுல இருந்தெல்லாம் நிவாரணம் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதிரியான சில முயற்சிகள் வெற்றி அடைவதற்கு இந்த டிசம்பர் மாதம் நீங்க செய்ய வேண்டிய கோச்சார தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டம் பழனிமலை முருகனை நீங்க நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. பழனிமலை முருகன் அப்படின்னு சொல்லும் போது அந்த பழனி ஆண்டவர் வந்து ஒரு தவத்தினால நிறைய ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக காட்சி அளிக்கிறார். அதனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மகர ராசி என்பர்கள் கடந்த காலத்துல அதிகப்படியான ஒரு விரத முறைகளை அனுஷ்டானம் செய்திருப்பீங்க. அதை நீங்க முயற்சிகள் செய்து வெற்றி பெறுவதற்கு இந்த மாதம் பழனிமலை முருகனை பிரார்த்தனை பண்ணும் போது ஒரு 7 தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. 7 தீபம் பிரார்த்தனை வழிபாடாகப்பட்டது கடன் தொந்தரவுகளிலிருந்து நிவர்த்தி, அடுத்து பாத்தீங்கன்னா திருமண தடைகளை நிவர்த்தி செய்யும், உங்களுடைய வேலையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மீதி ஏதாவது வேற ஏதாவது உங்களுக்கு பர்சனலா ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அதற்குண்டான தீப வழிபாடை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல போடலாம். இது எல்லாமே கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை படிக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.